ஐயோ, குடிச்சது லட்சுமிக்கு தெரியக்கூடாது. ரேகாவுக்காக குடிச்சு லட்சுமி கிட்ட மாட்ட வேண்டியதா இருக்கும் போல இருக்கு.
என்னங்க அங்க என்ன பண்றீங்க?
அது வந்து கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, அதனால ஹால்ல படுக்கலான்னு தான்.
நீங்க ஹால்ல படுக்கும்போது நான் உள்ள படுத்தா நல்லா இருக்காது. நானும் வரேன்.
நான் ஹால்ல படுத்தா யாருக்கு வச்சுக்க போறாங்க?
இப்ப நீங்க உள்ள படுத்தா தூக்கம் வராதா என்ன?
வரும்.
வரும்ல, அப்போ வந்து படுங்க.
சரி போங்க.
என்னங்க என்னங்க ஏன் அந்த பக்கம் திரும்பி படுக்கிறீங்க? இந்த பக்கம் திரும்பி படுங்க. உங்க மூஞ்சியை பார்த்தா தான் எனக்கு தூக்கம் வரும்.
எனக்கு வராது.
என்னது?
எனக்கு தூக்கம் வருமா? விடு.
இப்போ நீங்க இந்த பக்கம் திரும்ப போறீங்களா இல்ல நான் அங்க வரட்டுமா?
இல்ல இல்ல, நானே திரும்புறேன், படு.
என்ன ஒரு நாத்தம் அடிக்குது?
அது பக்கத்துல சாக்கடை ஓடுது.
அப்படி தெரியலையே. போன் ஊதுங்க, நல்லா ஊதுங்க.
நீங்க சாராயம் குடிச்சிருக்கீங்க.
இல்ல, அது விஸ்கி.
அதுவும் கலர் சாராயம் தான்.
இல்ல, ஃபாரின் சரக்கு.
எல்லாமே ஒண்ணுதான். மாமா.
லட்சுமி, லட்சுமி, அப்பா வந்து இந்த நிலைமையில என்ன பார்த்தாரு, வீட்டை விட்டு போடான்னு சொல்லிடுவாரு. இந்த பாரு, நான் உன்னை விட்டு 2 நாள் இருந்துருவேன். ஆனா நீ என்னை விட்டு 2 மணி நேரம் கூட இருக்க முடியாது. லைட்டா ஆஃப் பண்ணிட்டுமா? சிந்தனை செய், யோசிச்சு பாரு.
முடியாது, நீங்க ஹால்ல போய் படுங்க.
அப்ப நீ வந்து படு.
முடியாது.
நான் போகணுமா? சரி. லட்சுமி, அப்பா திட்டுவாரு, நான் இங்கே படுத்துக்கிறேன் ப்ளீஸ். ஏய், என்ன வெளியே போக சொல்லிட்டியா? ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன தப்பு ஸ்மாலா போட்டுக்கினேன். சும்மா இருந்தவன பலவீனப்படுத்திட்ட. ஏய், என் அன்பு உனக்கு இப்ப தெரியாது. நான் ஒரு சத்திய வேந்த, ஏக பத்தினி விருத, உத்தம புருஷன்.
அது நீங்க சொல்லாதீங்க, விடிஞ்சது நான் சொல்றேன்.
ஆ சரிதான் போடி. I go, you stay. Lakshmi ஆ போயிட்டேன்.
மாமா.
சேது, நான் தான் மிதிச்சேன்.
நீங்களா?
சேது.
Yes sir. கூப்பிட்டீங்களா சார்?
ஆ சார் சேது, என்னடா இது? நல்லா இருக்கியா?
ஃப்ரெண்டா பியூனா?
டேய், எனக்கு நீ எப்பவுமே ஃப்ரெண்டு தான்டா.
உட்காரலாமா?
ஆ please sit down, come on, make yourself comfortable. Sethu, வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ
ஆ சேது, சேது, ரேகாவும் நானும் மத்தியானம் சாப்பாடுக்கு வெளியே போறோம். அதனால நீ தான்.
சிகரெட் இருக்கா?
இந்தா.
உனக்கு இப்ப பணம் வேணும். ரேகா கூட போறதுனால பெரிய ரெஸ்டாரண்ட் கூட்டு போகணும். அப்புறமா அவளுக்கு ஏதாவது பிரசன்ட் வாங்கி தரணும். அதனால பணம் அதிகமா செலவாகும். ஆனா வட்டி எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, அப்படித்தானே?
ஆ ஆ
ரகு, நீங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும்.
ஆ நல்ல நண்பன்.
வெளியே 7 வட்டிக்கு வாங்கியிருக்கேன், உங்களுக்கு 5 வட்டிக்கு தர்றேன்.
ஆ
மொத்தமா 2000 ரூபாய் வச்சுக்கோங்க.
Thank you.
சின்ன வயசுல ஒன்னா படிச்சோங்கிறதுக்காக எனக்கு ஒரு சின்ன ஆசை.
என்ன?
உங்களை ஒரு தடவை டா போட்டு கூப்பிடலாமா?
அவ்வளவுதானே? எங்க அதை கொடு, மிதிச்சிடுவேன். பீடி குடிடா. Get out.
போதுங்களா?
ஸ்வீட்
அதெல்லாம் இங்க விற்கிறது இல்லைங்க சார்.
முண்டம் திங்கிற ஐட்டத்தை சொல்லல, அத உட்கார்ந்து இருக்குது அந்த ஐட்டத்தை சொன்னேன்.
Hello, just a minute sir, நீங்க கேட்ட கால்.
Yes, excuse me.
Bombay Palkova மாதிரி இருக்குடா, கொடுத்து வச்ச பாருங்க.
ஹலோ, யாரு? சேதுவா? டேய், நான் அரை மணி நேரத்துல வந்துடுறேன், யாராவது கேட்டா சொல்லு. ஆ ஆ சே, வைடா போன.
தம்பி.
ஆ, நானா? எஸ்.
தம்பி சும்மா சொல்லக்கூடாது.
ஆ,
You are very lucky. நல்ல enjoy.
thank you.
I love you.
Ah,
Coach boy.
சரியான கிறுக்கை. என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, நீங்க சொன்னதை பத்தி தான்.
என்ன சொன்ன?
மிஸ்டர் ரகு, உங்க ஒய்ஃப் பத்தி இவ்வளவு விஷயம் சொல்லிட்டீங்க, ஓகே.
ஆ, ம் ம்,
ஆனா நீங்க அவங்க கிட்ட எதிர்பார்க்கிற மாதிரி அவங்களும் உங்ககிட்ட ஏதாவது எதிர்பார்க்கலாம் இல்லையா?
எதிர்பார்க்கலாம். ஆனா நான் லக்ஷ்மிக்கு எந்த குறையும் வைக்கிறது இல்லையே.
அப்படின்னு நீங்க சொல்லிட்டா போதுமா? என்னைக்காவது அவங்கள ஹாலிடேஸ்ல வெளியில கூட்டிட்டு போனதுண்டா?
அவ கேட்டதில்ல.
ஏதாவது பிரசன்ட் பண்ணிருக்கீங்களா?
அதுவும் அவ கேட்டதில்ல.
கேட்கலாம் கேட்கலானா இது சரியில்லை. இன்னைக்கு என்ன பண்றீங்க?
என்ன பண்ற?
வீட்டுக்கு போகும்போது உங்க ஒய்ஃபுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போறீங்க. அப்புறம் பாருங்க வரவேற்ப பிரமாதமா இருக்கும்.
லக்ஷ்மி!
ஐயோ, என்னால நம்பவே முடியலங்க.
ஏன் கிள்ற?
இல்ல, நான் பாக்குறது கனவா இல்ல நினைவான்னு என்னால நம்ப முடியல. நீங்க கத்தினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இது கனவு இல்ல நினைவுன்னு.
அப்ப ஒன்னே இல்ல நீ கிளிக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதானே, யார் யாருக்கு இல்லைன்னா என்ன?
அப்ப நான் உன்னை கிள்றேன். இது இப்படி இப்படி இப்படி.
ரகு, ரகு, ரகு,
ஐயோ, லேட் ஆயிடுச்சே. எல்லாரும் போயிட்டாங்களா?
போய் அரவராஜ்.
இடியட், கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? சீக்கிரம் என்ன எழுப்பி விட்டுருக்கலாம்ல. ஐயா,
ரேகா கூட போனியே, என்னாச்சு?
350 ரூபாய் 70 காசு ஆச்சு. மூஞ்சிய பாரு. போடா பொட்டி எங்கடா? போடா, புடவெல்லாம் போய் வாங்கணும்.
என்னது
ஐயோ, நல்லா வளர்ற முடிய அங்கேயும் இங்கேயும் வெட்டி குட்டிச்சவராக்கி வச்சிருக்கேன்.
லக்ஷ்மி, பளபளக்கும் பட்டு, ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு. உனக்காக எத்தனை கடை ஏறி இறங்கி நானே செலக்ட் பண்ண தெரியுமா?
அண்ணன் செலக்ஷன் பிரமாதம்.
Thank you.
இல்ல நீ?
ஆமா, உங்க அண்ணன் செலக்ஷன் நீ தான் மெச்சுக்கணும். ஏற்கனவே இந்த கலர்ல எனக்கு 2 புடவை இருக்கு.
ஓஹோ,
உங்க அண்ணனுக்கு திடீர்னு இந்த ஆசை ஏன் தோணுச்சுன்னு தான் எனக்கு புரியல. என்னங்க, என்ன விலை?
ஓ, ஜஸ்ட் 1000 rupees. புரியலையா? 1000 ரூபா.
இதுல 1500 ரூபாய் போட்டிருக்க.
எனக்காக 500 ரூபா கம்மி பண்ணாங்க.
அந்த கடைக்காரன் உங்க மச்சானா?
என்ன நீ
பின்ன ஏன் இப்படி போய் சொல்றீங்க? உங்களுக்கு புடவை பத்தி ஏதாவது தெரியுமா? 800 ரூபாய் புடவை 1500 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
விடுங்க அண்ணி, இப்பவாவது பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுல்ல, அதை நினைச்சு பெருமைப்படுறதை விட்டுட்டு.
சரி சரி, நீ போ, மாமா தூங்கிட போறாரு, மாத்திரை எல்லாம் எடுத்து வை.
அப்பா, இந்த வீட்டுல நல்லதே சொல்லக்கூடாதே, எப்ப பார்த்தாலும் கடுகடுன்னு.
நல்லதும் செய்யக்கூடாது போட்டு. ஒண்ணும் இல்ல.
ஆமா, இந்த புடவை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏது பணம்?
லஞ்சம் வாங்கினேன், பிக் பாக்கெட் அடிச்சேன், சரி கடன் வாங்கினேன்.
அதுக்கு திறமை வேணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப திறமை வேணும். அதான் உங்களால முடியும். இப்ப கடன் வாங்கி புடவை வாங்கலன்னு யார் அழுதா? நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களே.
லட்சுமி, கொஞ்சம் வெந்நீர் குடுமா.
இதோ வந்துட்டேன் மாமா, உங்களை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
அப்பா ரேகா, நீ சொன்னது எதுவுமே பழிக்கலம்மா. இப்படி நெஞ்சில அடிச்சிட்டு போறாளே அப்பா.
ஜாக்கெட் ரெண்டு.
அதை எங்க கொடுங்க.
என்னம்மா லவ் லெட்டரா?
என்னங்க, என்னது இது?
எது?
இது
அதான் நேத்து சேலையோட சேர்ந்த பில். அதுக்குதான் நேத்தே திட்டிட்டியே. ஏதோ நீ சந்தோஷப்படுவேங்கிறதுக்காக 2000 ரூபாய் செலவு பண்ண பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
அதுக்கு 2000 ரூபாய் செலவு பண்ணுமா?
2000 ரூபாய் என்ன, 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவேன்.
ஆமா, சம்பாதிக்கிறது அப்படியே செலவு பண்ணிட்டு அப்புறம் கடன் வாங்குறது.
ஏன் வாங்க கூடாதா? புருஷன் லஞ்சம் வாங்கலாம், பிக் பாக்கெட் அடிக்கலாம், ஆனா கடன் மட்டும் வாங்க கூடாது. ஏன்னா அது திரும்ப கொடுக்கணும். அப்படிதானே?
நான் அப்படி சொல்லல.
நீ என்ன வேணாலும் சொல்லு, உனக்கு அதுக்கு உரிமை இருக்கு. ஆனா பொம்பளைங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு இப்ப புரியுது. அவங்க இஷ்டம் போல திட்ட ஒரு ஆம்பளை வேணும். <laughs> இழிச்சவா என்ன மாதிரி.
நானும் பாத்துட்டு இருக்கேன், நீங்க மேல மேல பேசிட்டு இருக்கீங்களே. உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
ஏன் நீயும் பேச, எவ்வளவோ பேசுற, இன்னும் கொஞ்சம் பேசினா குறைஞ்சா போயிடும். என்ன பேச்சே காணோம்?
சொல்லுங்க, சொல்றது காதுல விழுது.
குடும்பம்னா புருஷன் அதிகாரம் பண்ணணும், பொண்டாட்டி அடக்கி வாசிக்கணும். அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும். ஆனா இந்த வீட்டுல நீ அதிகாரம் பண்ற, நான் அடக்கி வாசிக்க வேண்டியதா இருக்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போங்க, ஒரு பீச்சுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு அன்பா ஆசையா பணிவா கேட்டிருக்கியா நீ? எல்லாமே அதிகாரம் தான்.
இந்தாங்க 2500 ரூபாய். நீங்க வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டு வரும்போது மல்லிகை கடைக்கு 500 ரூபாய் கொடுத்துட்டு வாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லிய.
அப்புறம் இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் பீச் போலாமா?
ஆ?
ம்.
இதே மூட்ல இரு, நான் ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேன். ஐ.